உலகளாவிய எத்தனையோ நீர்மின் திட்டங்கள், காற்றாலை திட்டங்கள், பல இயற்கை எரிவாயு மூலமாக மின்சாரம் தயாரிப்பதற்கான வழிகள் இருக்குது. சூரிய ஒளி மின்சாரங்கள் தயாரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற போது உலகத்தில் பல நாடுகளில் இருந்து வெளியேறுகின்ற எதற்கு அந்த திட்டத்தை ஏன் அனுமதிக்கணும்? அப்போ அந்த துறை அமைச்சர் ஏன் அதை தடுத்து நிறுத்தலை? நான் பேராசிரியர் ஜவஹர்லா, நீங்கள் நியமித்த பூவுலகின் நண்பர்கள் குழுவில் இடம்பெற்றிருக்கிற சுந்தரராஜன் உட்பட எண்ணூருடைய புதிய அனல் மின் விரிவாக்கத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். ஏற்கனவே 2-3 மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தை முதலமைச்சரை போய் நாங்கள் சந்தித்து நிறுத்தணும். இப்போ எதுக்கு திரும்ப அதை அறிவிக்கிறீங்க? பதில் சொல்லுங்க. சரி, பரந்தூர் விமான நிலையம் இந்திய அரசுக்கென்று ஒரு சொந்தமான விமானம் இல்லை. இன்றைக்கி அது டாடா நிறுவனம் வாங்கியிருக்காங்க. தனியார் நிறுவனம் விமான நிலையத்தை அமைத்து பெரும் பணக்காரர்கள், தொழிலதிபர்கள் அவங்க இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் பயன்படுத்தி பயணிப்பதற்கு ஏதுவாக 25 கிராமத்து மக்களுடைய பல நூறு ஆண்டுகளாக அந்த மண்ணோடு மண்ணாக அந்த மண்ணினோடு சேர்ந்து அவருடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், வாழ்வியல் தொன்மை, வரலாறோடு வாழ்கின்ற அந்த மக்களை அடியோடு நீங்கள் வெளியேற்றுவதற்கு ஏன் இணங்குறீங்க?